காவி வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொல்லிமலை கிளம்பியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி பன்னெண்டரை ஆகுது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதான் வண்டி வந்தாச்சு. அதான் சாமானமெல்லாம் எடுத்தாச்சு. சாமானத்தெல்லாம் ஏற்றிக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். உங்களுக்கு போகிற வழியில் எல்லா இடங்களையும் காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம் வாங்க. இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, வர சொல்லு. இந்த சைடு ரைட்டு கரெக்ட். வண்டி வந்தாச்சு. வண்டி திருமுருகன் வண்டி எடுத்துருக்குதுங்க. இதான் நம்ம மாப்பிள்ளை நவீன். சரி போதும், அப்படியே நினைச்சோம். போதும் போதும், அப்படியே நிறுத்து. காவி வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. காவி ஓடியா. ஏய் நெதுவா கௌதமே.
ஹீரோயின் எது?
கயிறு
<laughs>